சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. கல்லூரி நாட்கள்.
சின்னதாய் ஒரு பதற்றம், கூடவே கொஞ்சம் பயம், மகிழ்ச்சிக்கு நடுவில் ஒரு மையப்புள்ளியாய் கல்லூரிக்குள் கால் வைத்த அந்த முதல் நாள் புகை வண்டியின் அந்த மெல்ல நகர்தலைப் போல் அறிமுகமில்லா முகங்களின் அறிமுகங்கள் அழகாய் பூக்கத் தொடங்கின சின்ன சின்ன முட்களின் நடுவே. பக்கத்து இருக்கை பேச்சுக்கள் மெல்ல முன்னிருக்கைக்கும் பின்னிருக்கைக்குமாய் அழகாய் பரிமாறப்பட்டன. தயக்கத்துடனேயே தொடங்கிய பாலின பழக்கங்களும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி சென்ற நாட்களும் அங்கே கற்கண்டாய்தான் நகர்ந்தன. வகுப்பறையை தாண்டிய எங்களின் கிண்டல் பேச்சுக்களும் கேலி கூத்துக்களும் ஒரு நாளும் களை கட்டாமல் போனதுமில்லை. எங்களின் நட்பிற்கு வண்ணம் பூசிச் சென்ற பட்டாம்பூச்சிகள் கல்லூரியை இன்னும் அழகாய் வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. மதிய வேளை பசியில் பகிர்ந்து கொண்ட எங்களின் அந்த ஆறிப்போன உணவுகள் கூட சுவையை ஏனோ மேலும் கூட்டியே சென்றன. இடையிடையே வந்து போகும் இந்த விடுமுறை நாட்கள் மட்டும் கொஞ்சம் கசப்பாகவே தான் கழிந்தன. இளைப்பாற வந்த வேடந்தாங்கல் பறவைகளாய் கூடிய எங்களின் நட்பு வசந்தகால பருவத்திற்கு அழகாய் பாய் விரித்தே போனது. தொட்டு பேசிக் கொண்டாலும் தீய தொடுதலுக்கு மட்டும் ஒரு நாளும் தீனி போட்டதில்லை எங்களின் பாலின நட்புக்குள். எங்களுடைய கண்ணீருக்கு அன்று வலுக்கட்டாயமாக வாய்ப்பை தந்துவிட்டே போனது நண்பனின் அந்த திடீர் மரணம். கொஞ்ச நாட்கள் மௌனத்தின் வழி பயணித்த எங்களின் பாதங்கள் பின் தோழியின் திருமணத்தில் அழகாய் துளிர்விட்டு எட்டி பார்த்தது கொஞ்சம் ஆறுதலாய்தான் இருந்தது. ரயில் பயணங்களாய் தொடங்கிய எங்களின் கல்லூரி வாழ்க்கை இப்பொழுது இறுதி நிறுத்தத்தில் வெறும் இருப்பு பாதைகளாகவே தனியாய் நின்றுவிட்டன. இனி வெவ்வேறு திசைகளில் முகவரியை தேடி எங்களின் இன்னுமொரு பயணம்.